Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கம், வெளியான கடந்த ஆண்டுக்கான புள்ளி விவரங்கள். கொழும்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புதிய மேம்பாலம் திறந்து வைப்பு. 2027ஆம் ஆண்டு முதல் முன்பள்ளி கல்வியில் ஏற்படவுள்ள மாற்றம். கல்வி அமைச்சுக்கு முன்பாக மீண்டும் பதற்றம். இன்று முதல் வடக்கு புகையிரதவாளிகள் நிறுத்தம். சாரதி உறங்கியதால் ஏற்பட்ட விபத்தில் 5 பேர் வைத்தியசாலையில். வவுனியாவில் குளத்தில் நீராட சென்ற மாணவனுக்கு நேர்ந்த கதி. ஹசப தேரர் உள்ளிட்ட 10 பேருக்கு மீண்டும் விளக்கமறியல். சிலாபம் வெள்ள பகுதியில் மீனவர்கள் இருவர் மாயம். 2000 ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள புதிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த பயணிகள் வாகனங்களில் 10% மின்சார வாகனங்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. புள்ளி விவரங்கள் மற்றும் சந்தை தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டில் 64,556 கார்கள் மற்றும் SUVகள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டன. இவற்றில் 6,439 முழு மின்சார வாகனங்கள் மொத்த இறக்குமதியில் 29% அல்லது 18,709 வாகனங்கள் கலப்பின வாகனங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டின் தொடக்கத்தில் அதிக விலை கொண்ட சொகுசு மின்சார வாகனங்களுக்கான தேவை அதிகமாக இருந்த நிலையில் நான்காவது காலாண்டில் மக்களின் கவனம் மலிவு விலை மின்சார வாகன பிராண்டுகள் மீது திரும்பியுள்ளது. இதற்கிடையில் மின்சார வாகனங்களை ஏற்றுக்கொள்வதில் இலங்கை பல அண்டை நாடுகளை விட முன்னணியில் இருப்பதாக ஸ்பார்க்வின் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டுகின்றது. இந்த வாகனங்களின் சதவீதம் இலங்கையில் 10%, இந்தியாவில் 23%, மலேசியாவில் 5%, தாய்லாந்தில் 15% மற்றும் சிங்கப்பூரில் 43% என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய மின்சார வாகன உரிமையாளர்கள் இந்த தொழில்நுட்பத்தின் எதிர்கால திறனை உணர்ந்த ஆரம்பகால பயனர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். 2026ஆம் ஆண்டில் நடுத்தர அளவிலான கார் வாங்குபவர்களிடையே மின்சார வாகனங்களும் பிரபலமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த போக்கை மேலும் முன்னேற்றுவதற்கு நாட்டில் வலுவான மின்னேற்றம் உட்கட்டமைப்பை நிறுவுவது அவசியம் என்று வலியுறுத்தப்படுகின்றது.
பாலதக்ஷ மாவத்தை மேம்பாலம் இன்று பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. கொம்பனி வீதியில் உள்ள சிற்றம்பலம் ஏ கார்டனர் மாவத்தை நோக்கி காலி முகத்திடலிலிருந்து போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த மேம்பாலம் 340 மீட்டர் நீளமும் 11 மீட்டர் அகலமும் கொண்டது. கொழும்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் மேம்பாலம் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்ட மூன்றாவது மேம்பாலம் இதுவாகும். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் நிலையான வீதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிதியுதவியுடன் வீதி மேம்பாட்டு ஆணையத்தால் இந்த மேம்பாட்டு பாலம் கட்டப்பட்டுள்ளது. அனைத்து முன்பள்ளி மாணவர்களுக்கும் பொதுவான பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் 19,000 ஆசிரியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் மெட்ரிட் நகரில் நடைபெற்ற சர்வதேச பராமரிப்பாளர் மாநாட்டின் எதிர்கால நோக்கு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எனும் இறுதி அமர்வில் உரையாற்றிய போது அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவர் பராமரிப்பு என்பது ஒரு தனிப்பட்ட சுமையல்ல, அது ஒரு அரசு மற்றும் சமூகத்தின் கூட்டு பொறுப்பு ஆகும். அத்துடன் முன்பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்டெப் அப் தொடர்பாடல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 2025 முதல் 2029 ஆண்டு வரை முன்பிள்ளை பருவ சிறுவர் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக தேசிய பல்துறை மூலோபாய செயற்திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டிசம் உள்ள நரம்பு மண்டல குறைபாடுகள் உள்ள சிறுவர்களுக்காக மாகாண மற்றும் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் 5 ஆண்டுகால திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கையில் உள்ள பராமரிப்பாளர் என்பவரை வெறும் ஒரு உதவியாளராக மாத்திரம் பார்க்காது சான்றிதழ் பெற்ற ஒரு தொழில் வல்லுநராக மாற்றுவதே எங்களது நோக்கம் என அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் குழு ஒன்று தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தரம் 6 பெற்றோர் சங்கம் என்ற பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்ட பெற்றோர் குழுவினால் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இன்று காலை இந்த சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பமானது. இதேவேளை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி பல பகுதிகளில் போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பொலனறுவை, காலி உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதேவேளை அரசாங்கத்தை உகந்த கல்வி சீர்திருத்தங்களை கொண்டுவர வலியுறுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு தீப்பந்த போராட்டம் நேற்று இரவு ருவன்வெல கன்னத்தொட்ட பகுதியில் நடைபெற்றது. சம்பவ இடத்திற்கு வந்த ஒரு குழுவினர் போராட்டக்காரர்களை தடுத்ததால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. புனரமைப்பு பணிகளுக்காக வடக்கு புகையிரத மார்க்கத்தின் பல இடங்களை தற்காலிகமாக இன்று திங்கட்கிழமை முதல் மூடப்படவுள்ளது. மகவ அனுராதபுரம் இடையிலான புகையிரத பாதை தற்காலிகமாக மூடப்படும் என புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் 26ஆம் திகதி முதல் மகவ ஓமந்தை வரையிலான புகையிரத பாதை முற்றாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மதவாச்சி தலைமன்னார் புகையிரத பாதையின் அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படும். மகவ முதல் ஓமந்தை வரையிலான புகையிரத பாதையில் 5 புகையிரத பாலங்களை மாற்றி அமைக்கவும் ஜானைகள் கடந்து செல்வதற்காக அமைக்கப்பட்ட சுரங்க பாதையை புனரமைக்கும் பணிகளை இவற்றுக்கு இணையாக முன்னெடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் புகையிரத பாதை புனரமைப்பு பணிகளை முழுமையாக நிறைவு செய்து வடக்கு தெற்கு போக்குவரத்தை வழமை போன்று முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை முதல் புலதிசி கடுகதி புகையிரதம் மற்றும் உதயதேவி புகையிரத சேவையில் ஈடுபடவுள்ளதுடன் திருகோணமலை வரையான இரவு தபால் புகையிரத சேவையை ஆரம்பிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதேவேளை இன்று முதல் அனுராதபுரம் காங்கேசன்துறை வரையும் எதிர்வரும் 27ஆம் திகதி முதல் ஓமந்தை காங்கேசன்துறை வரையும் யாழ்ராணி புகையிரத சேவையில் ஈடுபடவுள்ளது. அனுராதபுரம் ரம்பேவ வீதியில் பரசன்கஸ்வெவ பிரதேசத்தில் வேன் ஒன்று முன்னால் பயணித்த லொரி மீது மோதி இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் வேனில் பயணித்த 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வேனின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மயிலங்குளம் குளத்தில் நீராட சென்ற மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டதாக மாமடு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 4 மாணவர்கள் மயிலங்குளம் குளத்திற்கு நேற்று மாலை நீராட சென்றுள்ளனர். இதன்போது குறித்த மாணவர்கள் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 18 வயது உடைய சிவலிங்கம் டனுஷியன் எனும் உயர்தர வகுப்பு மாணவன் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மாமடு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 4 பிக்குகள் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட சந்தேக நபர்களை இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிலாபம் வெள்ள பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் இருவர் காணாமல் போயுள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிலாபம் வெள்ள பகுதியை சேர்ந்த 40 மற்றும் 44 வயதான இரு மீனவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். இந்நிலையில் மீனவர்கள் இருவரும் சென்ற படகு கடலில் மிதப்பதை கண்ட மற்றொரு மீன்பிடி படகிலிருந்தவர்கள் குறித்த காணாமல் போன மீனவர்களை தேடும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதுடன் இது தொடர்பில் கடற்படை மற்றும் மீன்பிடி திணைக்களத்துக்கு தகவல் வழங்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கை மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் 2000 ரூபாய் நாணயத்தாளின் முக்கிய பாதுகாப்பு அம்சங்களை வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் கூற்றுப்படி இந்த 2000 ரூபாய் நாணயத்தாள் பொதுமக்கள் அதன் நம்பகத்தன்மையை எளிதாக சரிபார்க்க உதவும் வகையில் பல பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த தாளை வெளிச்சத்திற்கு மேலே உயர்த்தி பிடித்தால் வாளினை கொண்ட சிங்கம் முழுமையாக தெளிவாக தெரியும். மேலும் வெளிச்சத்திற்கு மேலே உயர்த்தி பிடித்தால் நிறம் மாறும். பாதுகாப்பு நூல் நீல நிறத்தில் இருந்து பச்சை நிறத்திற்கு மாறி கொழும்பில் உள்ள கடிகார கோபுரத்தினை காட்டுகின்றது. மேலும் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு உதவ வடிவமைக்கப்பட்ட 6 தொட்டுணரக்கூடிய பட்டைகள் உள்ளன. புற ஊதா ஒளியின் கீழ் ஆண்டு கருப்பொருளில் ஒளிரும் இரட்டை வண்ணங்கள் மற்றும் முன்வானிலை தோன்றும் மதிப்பும் தெரியும். இதனால் உண்மையான ரூபா தாள்களை இயந்திரத்தினால் அடையாளம் காண முடியும். போலி ரூபா நாணய தாள்களை கண்டுபிடிக்கவும் இந்த அம்சங்களை பயன்படுத்துமாறு மத்திய வங்கி பொதுமக்களை வலியுறுத்துகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.